Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மாவட்ட நாம் தமிழர் கட்சி கூண்டோடு கலைப்பு என வந்த செய்திகள் தவறானது எனவும் நேற்று கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னவர்கள் நாம் தமிழர் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை என கோவை மண்டல செயலாளர் வகாப் தெரிவித்துள்ளார்.
நேற்று ஒரு தவறான செய்தியை வந்து நாம் தமிழர் கட்சி கோவை வடக்கு மாவட்டம் நாம் தமிழர் கட்சியை கலைக்கப்பட்டது மாதிரி ஒரு பொய் பொய்யான செய்தியை ஊடகங்கள் வாயிலாக பரப்பப்பட்டது.
நாம் தமிழர் கட்சியின் கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு கட்சியிலிருந்து விலகுவதாக நேற்று கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் என்பவர் பேட்டியளித்தார்.
அதற்கு நாம் தமிழர் கட்சி முன்பை விட கோவை மண்ணில் மிக வீரியமாக பெரிதாக வள வளர்ந்து நிற்கிறது.
அப்போது சீமானின் தனிப்பட்ட ஆதிக்கத்தை பொறுத்து கொள்ளாமல் கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக இன்று கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் அக்கட்சியின் கோவை மண்டல நாம் தமிழர் கட்சி செயலாளர் அப்துல் வகாப் மற்றும் மகளிரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர்.
சென்ற பாராளுமன்ற தேர்தலாகட்டும், அதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், ஒவ்வொரு முறையும் அதிகப்படியான சதவீதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாம் தமிழர் கட்சியில் மாவட்ட பொறுப்புகள் நீக்கப்பட்டு ஒரு வருடத்திற்கும் மேலாகிவிட்டதாகவும் தற்பொழுதுதான் புதிய மாவட்ட வாரியாக நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பை ஏற்படுத்தி வருகிறது என அப்போது அவர்கள் தெரிவித்தனர்.
இதை பொறுக்க முடியாத சில களவாளிகளால் தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது.
எனவே கட்சியின் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் அவர்கள் யார் தூண்டுதலின் பெயரிலோ தவறான தகவலை செய்தியாளர்களுக்கு கொடுத்திருப்பதாகவும் நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்டத்தில் வலுவோடு இருப்பதாகவும் நாள்தோறும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து வருவதாகவும் கூறினர்.
நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி போட்டு சொல்லி தவறான செய்தியை பரப்புறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்க தான் நம்ம இந்த நாம் தமிழர் கட்சியுடைய வடக்கு மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்களாக வந்திருக்கிறோம்.
கட்சியின் வளர்ச்சி பிடிக்காமல் பிற கட்சியினர் இதுபோன்ற ஒரு சில நபர்களை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது எனவும் கூறியதுடன்
தகவல்கள் தான். நீங்க சொல்லக்கூடிய தகவல்களை எப்படி செய்தியாளர்களாக
இல்ல,
மக்களுக்கு ஆளும் கட்சி எந்த வகையிலும் பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அதனை எதிர்த்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி போராடி வருவதாகவும் குறிப்பிட்டனர்.
செய்தி சேகரிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகள் சொல்லக்கூடிய தகவல்களை செய்தி சேகரிச்சு அது ஒளிபரப்புறோம்.
மேலும் திமுகவிற்கு எதிராக எதிரியாக இருந்து தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் செயல்பாடுகள் தங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாகத்தான் இருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டினார்.
நீங்க இப்ப இருக்க பாக்குற நிர்வாகிகளை நிறைய பேர் பத்திரிகையாளருக்கு தெரியும். நீங்க நேற்று சொன்ன நிர்வாகிகள் வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ பார்த்துருக்கீங்களா? இருக்கலாம். ஆன்லைன்ல கார்டு வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
அப்ப அவர் மாவட்ட செயலாளர் இல்லைங்கிறீங்களா?
அண்ணா மாவட்ட செயலர் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் முடிவில் கலைக்கப்பட்டிருக்கு. இந்த பொறுப்புகள் எல்லாமே கலைக்கப்பட்டிருக்கு. கலைக்கப்பட்டு மண்டல செயலாளர் மட்டும்தான் இருக்காங்க. பொறுப்புகள் நிர்வாக பொறுப்பு புதுசாக போட்டு அண்ணன் ஒவ்வொரு மாவட்டம் சுற்றுப்பயணம் வந்து போட்டுட்டு இருக்காரு. நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு இருக்காரு.
இருபத்தி ஒண்ணுல இருந்து மூன்று ஆண்டுகளாக வந்து பதவி இல்லாம இருந்திருக்காங்க.
என்னம்மா?
மாவட்ட செயலாளர் பதவி இல்லை.
மூன்று ஆண்டுகளாக யாருமே பதவியில இல்லை அப்படின்றீங்களா?
ஆமா, தலைமை மண்டல செயலாளர் தலைமையில நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். நிர்வாகி ஏற்கனவே போட்ட நிர்வாகிகளோட மறைமுக நிர்வாகிகளை வச்சு நாங்கள் அந்த வேலையை செஞ்சு கட்டமைப்பு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஏன்னா மூன்று ஆண்டுகளாக வந்து பல முறை வந்து கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அப்ப வந்து கூட்டம் போட்டிருக்காரு, நிர்வாகி கூட்டம் போட்டிருக்காரு, அதை எல்லாரும் கலந்துருக்காங்க.
நிர்வாகிகள் கூட்டமெல்லாம் போடல, கூட்டம் போட்டு பொது கூட்டமா போட்டிருக்கு. சார் உங்களுக்கு தெரியுமில்ல? இல்ல நாங்க விடுங்க, பத்திரிகையாளர் தெரியுமில்ல சார் மாவட்ட செயலாளர் என்ன செய்ய அதை வேலை செஞ்சிருக்காரு.
இதுக்கு பின்னணியில யார் செயல்படுறதா நினைக்கிறீங்க? எதுக்காக அவங்க இப்படி அபாண்டமா குற்றம் சாட்டி வச்சு வெளியே போறாங்க?
அவங்க குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னு சொல்லுங்க.
அவர் வந்து பொறுப்புல இருக்காரு இல்லையா?
சீமான்
ம்
அவர் வந்து வடக்கு மாவட்ட செயலாளர் அப்படின்றதுதான் நேற்று வந்திருந்தாங்க. வடக்கு மாவட்ட செயலாளர் மகளிரணி.
ம் இல்ல அவர் அவரே அவரே நான் எந்த பொறுப்புல இல்லைன்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவரே செய்தி போட்டு வெளியேறிட்டாரு. எங்களுடைய பகுதி குழுவே வெளியேறிட்டார்.
சரி, கூண்டோட வெளியேற்று வெளியேறிய நாம் தமிழர் கட்சி.
இல்ல, அதை நீங்க வந்து உறுதிப்படுத்திக்கணும்ல. நீங்க வகாபன உங்களுக்கு இருக்கிறாங்க, நீங்க
நீங்க
எத்தனை பேர் அப்படி வெளியே போயிருக்காங்க?
வந்து உறுதிப்படுத்திக்கலாம்ல.
நீங்க உறுதி உறுதிப்படுத்திக்கணும். நேற்று
நாலே நாலு பேரை வச்சுக்கிட்டு கூண்டோட கலைப்பு அப்படிங்கிறதே பத்திரிகையாளர் உங்களுக்கு தான் அது அவமானம், எங்களுக்கு எதுவும் இல்ல.
எல்லாருமே வெளியேற்ற
இல்ல கட்சி பொறுப்பு இல்லைன்னா இல்ல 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 அண்ணா இரு இரு இருங்க.
தெளிவா சொல்லக்கூடிய செய்தி ஒளிபரப்புறது பத்திரிகையாளர்களுடைய கடமையா அல்லது அவமானமா? அதை ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெளிவுபடுத்துங்க.
நான்கு பேர் நான்கு பேர் வெளியேறத கூண்டோட
இரு இரு
ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெளிவுபடுத்துங்க,
வெளியேற்றம்ங்கிறது வந்து அது தவறான பதிவு.
இரு சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கப்புறம் செய்தி சேகரிச்சுக்கலாம். என்னப்பா ஃபர்ஸ்ட் உங்களுடைய செய்திகளை பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்கிறது கடமையா அவமானமா?
ஆ கடமை.
அப்புறம் சகோதரி வந்து அவமானங்கிறாங்க.
இல்ல இல்ல நாலு பேரை வந்து கூண்டோட வெளியேற்றம்னு போடுறதுதான் வந்து அதுதான் வந்து தவறுங்கிறோம்.
இல்ல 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 தவறான அது போ அதுதான்
அவர் மாவட்ட வடக்கு மாவட்ட
இல்ல, அவர் மாவட்ட பத்திரிகையாளர் தெரிவிக்கிறாங்க.
அதை நீங்க எங்க கிட்ட உறுதிப்படுத்திக்கலாம்ல.
செயலாளராகவும்
இப்ப வகாபன தொடர்ச்சியா இருக்கிறாங்க, நான் களத்துல இருக்கிறேன். நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து சொல்லணும்ல.
அதை நீங்க தான் உறுதிப்படுத்தணும். அது எங்க வேலை கிடையாது.
நீங்க ஒரு அண்ணா இந்த மாதிரி சொல்றாங்கண்ணே, நீங்க வந்து வகாபனே நாலு பேர் போனதை
சகோதரி, அது எங்க வேலை கிடையாது. அதை நீங்க தான் வந்து உறுதிப்படுத்தணும்.
அக்கா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கூண்டோட வெளியேற்றம்ங்கிறது வந்து எப்படி ஒத்துக்கிட முடியும்?
அக்கா, நீங்க தான் அதை உறுதிப்படுத்தணும்.
ஆஹ் அந்த வகாபு வகாபு
நீங்க வந்து
நீங்க செய்தி போடுறீங்க, நீங்க செய்தி போடுறீங்க.
நீங்க என்ன பொறுப்புல நீங்க சீமான் உறுதிப்படுத்தணுமானாங்க?
மண்டல பொறுப்பு மண்டல மண்டல பொறுப்பு.
நீங்க என்ன பொறுப்புன்னு சீமான்
நீங்க வந்து இப்ப புகார் அளிக்க தயாரா இருக்கீங்களா?
இல்ல,
ஏமா இரு, யார் பேசுறீங்க கேளுங்க. இரு, யார் பேசுறீங்க சொல்லுங்க.
நீங்க வந்து இப்ப புகார்
என்ன பேசுறீங்க?
உங்க
இரு இரு இருங்க இருங்க, யார் பேசுறீங்க இப்ப சொல்லுங்க.
அளிக்க தயாரா இருக்கீங்களா?
இப்ப நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? இப்ப வந்து என்ன பொறுப்பு?
மண்டல பொறுப்பு.
மண்டல பொறுப்பாளர்
அது யார் உறுதிப்படுத்துறது?
அது அண்ணனோட பொறுப்பு, அண்ணன் கொடுத்த பொறுப்பு தான்.
நீங்க இரு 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 உறுதிப்படுத்தல.
அது எப்படி உறுதிப்படுத்துறது?
தொடர்ச்சியா நீங்க களத்துல என்னை பாத்திருக்கீங்க.
ம்
இல்ல இரு இருமா, யார் பேசாதீங்கம்மா. தொடர்ச்சியா நீங்க களத்துல பாத்திருக்கீங்க, பத்திரிகையாளர் தெரியும். நேற்று நீங்களும் ரெண்டு மூணு பத்திரிகை அழைச்சு பேசுனீங்க, உங்களுக்கு தெரியும் களத்துல யார் நிக்கிறான்ட்டு. நான் உங்களுக்கு நான் மண்டல செயலாளர் இல்லைன்னு சொன்னா கூட உங்களுக்கு தெரியும் களத்துல தொடர்ச்சியா யார் நிக்கிறான்ட்டு. இந்த பிள்ளைங்க தெரியும், எல்லாருமே இந்த நிர்வாகிகளாம் தெரியும் களத்துல. இது நாங்க யாரும் பொய் சொல்ல வேண்டியதில்லை.
ஏன்னா இப்ப இந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து எந்த பொறுப்புலையுமே யாருமே இல்ல, கட்சி பொறுப்புகள் எல்லாமே கலைக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க பொறுப்புல இருக்கிறீங்க. இப்ப மாவட்ட செயலாளரா நேற்று இப்ப செய்தியாளர் சந்திச்சவர் வந்து பொறுப்புல இல்ல அப்படின்றீங்க, அது எப்படி?
ஏன் நீங்க புகார் அளிக்க விரும்பல?
இல்ல, கட்சியில வந்து கட்சி மறுகட்டமைப்புக்கு உள்ள உள்ள போயிட்டு இருக்கோம்.
ஆஹ் உள்ளாக்கப்படுது.
ஒரு சட்டமன்ற தொகுதியை பத்து பத்து வார்டுகள், பத்து பத்து பூத்துகளாக அண்ணன் வந்து ஒரு இப்போ சட்டமன்ற தொகுதின்னு உங்களுக்கு ஒரு யூனிட் இருக்கும். ஆனா ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள பத்து தொகுதி அண்ணன் பிரிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன், மறு உட்கட்டமைப்பு போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு புது எழுச்சியோட திரும்ப வரும். அந்த ஆர்கனைசேஷன் போயிட்டு இருக்கிற வேலையில தான் அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நிறைய மண்டல செயலாளர் அண்ணன் இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயும் வந்து மண்டல செயலாளர் இருக்காங்க. நாற்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா நாற்பது மண்டல செயலாளர் கட்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கீழே கட்சி வந்து மறு உட்கட்டமைப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கு. சரிங்களா? அதுல வந்து எந்த பொறுப்பும் கிடையாது, மாவட்ட பொறுப்பும் எதுவுமே கிடையாது. அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
சார், அவங்க உங்க கட்சிக்காரங்க தானே சார்?
அவங்க கட்சிக்காரங்க, கட்சிக்காரங்க.
கட்சியில இருந்து விலகிட்டாங்க. அவங்க விலகும் போது என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவருடைய பேச்சு வந்து உங்களுக்கு பிடிக்கல, அவர் வந்து அருந்ததியர் எல்லாம் தவறா பேசினாரு, பிளவு உண்டாக்குற மாதிரி பேசுறாரு, அப்ப நாங்க வந்து மக்களை அணுக முடியல.
ஆமா,
அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல ஒரே இதை வந்து ஜாதி பிரிவினை உருவாக்குற விதமா பேசுறாரு. அவருடைய கொள்கைகள்
அது அத அதாவது தவறான அது தவறான கருத்து. அண்ணன் பேசின பேச்சுக்கு வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அதுக்கு அண்ணன் விளக்கங்கள் நிறைய முறை கொடுத்துட்டாரு, வரலாற்று ரீதியான சான்றுகளும் கொடுத்துட்டாரு. ஆனா அதை சம்பந்தம் நம்ம பேச வேண்டியதில்லை. அவரு இல்ல, அவருக்கு அந்த விடயம் பிடிக்கலங்கிறது பிடிக்கலன்னு சொல்லி விலகி இருக்கலாம். போனவரை பத்தி நாங்க கவலைப்படலைங்க. என்ன இங்க சிக்கல்னா, நாங்க கூண்டோட போயிட்டோம்னு சொன்னாரு பாத்தீங்கன்னா, அதுதான் சிக்கல். இங்க நாம் தமிழர் கட்சி இருக்குது. இதே மாதிரி கோவை மாவட்டம் வடக்கு மாவட்டம் மா நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஆஹ் உறவு நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை காட்டுறதுக்காக தான் இங்க வந்தோம்.
ஓகே, இப்ப நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளர்ல மண்டல செயலாளர்னு உறுதிப்படுத்துறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்னு தன்னை ஒருத்தர் வந்து அடையாளப்படுத்துறாரு. அப்போ உங்க கட்சியின் சார்பாக புகார் அளிக்க வாய்ப்புள்ளதா அவர் மீது?
அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல நாங்க செய்வோம், அது செய்வோம்.
தலைவர் வழிகாட்டும் நான் செய்வோம். அண்ணன் என்ன சொல்றாரோ அதை மாதிரி செய்வோம்.
இப்ப இந்த விலங்கினவங்க எல்லாருமே வந்து கட்சியில வந்து ஸ்லீப்பர் செல்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவங்க சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அண்ணன் சொல்றதுதான். ஸ்லீப்பர் செல்லு தான்.
அண்ணன் சொன்னதான் ஸ்லீப்பர் செல்ஸ் தான்.
இப்ப இன்னும் ஸ்லீப்பர் செல்கள் இருக்காங்க. அப்போ
ஸ்லீப்பர் செல்லு இருப்பாங்க.
நாங்க ஏற்கனவே நிறைய அனுப்பிச்சிருக்கிறோம், இன்னும் அது இருக்குது.
இன்னும் அனுப்பு அண்ணன் அனுப்புவோம்.
நேற்று ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னது என்னன்னா, நாங்க இப்போதைக்கு இருபது பேர் நாங்க வடக்கு மாவட்டத்துக்கு விலகிருக்கோம்.
ம்
ஒட்டுமொத்த கோவையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்ப எல்லாருமே ஸ்லீப்பர் செல்கள் இன்னும் இருக்காங்க.
இல்ல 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 சரியா, உங்களுக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்ல.
ஏதோ பத்திரிக்கை உட்காண்டோம் அப்படிங்கிறத கேள்வி கேட்கக்கூடாது. அருணுக்கு தெரியும் என்ன விஷயம்ட்டு, யார் களமாடிட்டு இருக்காங்க, யார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அருணுக்கு தெரியும். அந்த முன்னாடி எல்லா பத்திரிகைகளுக்கும் தெரியும். சரிங்களா?
இல்ல
அப்புறம் நீங்க ஏதோ ஒரு ஏதோ ஆர்ப்பாட்டத்திலே பார்த்ததாக உண்டா, அதை நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான். நேர்மையா பதில் சொல்லுங்க.
இல்ல இதுல அண்ணா அவர்கள் கூட கேட்டாங்க, அருந்ததியருக்கு வந்து இத்தனை விழுக்காடு அப்படின்னு. அருந்ததிய மக்களும் வந்து மூட்டையிலே அடிமூட்டையா இருக்காங்க, அவங்களும் ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல உரிய சமூக நீதி வந்து கிடைக்கலதான். அவங்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர, அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மூணு விழுக்காடு அஞ்சு விழுக்காடு கூட கொடுங்க, அது தனியா எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்றோமே தவிர, பதினெட்டு விழுக்காடு இந்திய அரசமைப்பு சட்டம் படி வழங்கியதை அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்கள், பள்ளர் சமூக மக்களுக்கு ஆன இடஒதுக்கீடு வந்து எடுத்து கொடுக்காதீங்க, தனி ஒதுக்கீடா கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. இதுல வந்து உறவுகளை வந்து தெளிவுபடுத்திக்கணும்.
நீங்க இதுல சொல்ல விரும்புறது என்ன?
நாங்க சொல்ல விரும்புவது, நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்டத்துல மிகப்பெரிய வலிமையா இருக்குது, வலுவா இருக்குது. வரு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள், கட்டமைப்பு வேலைகள் மிக சிறப்பாக நடைபெற்று இருக்குது. மிக க நம்ம அதிக சதவீதம் வந்து ஒரு வாக்கு சதவீதம் அதிகப்படுத்தி போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் இன்னும் பலமா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் சொல்லியிருக்கோம்.
அவருடைய அவரு
ஆனா இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ப- பல பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிட்டே இருக்காங்கன்ட்டு பல மாவட்டத்துல செய்தி வந்துட்டே இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங்ல இருந்தவங்களா இல்ல உறுப்பினர் பதவியில மட்டும் இருந்தவங்களா எப்படி இருக்கும்?
அல்ல, ஆஹ் அதாவது ஆமா, அதாவது அண்ணனுடைய அண்ணன் சீமானுடைய தொடர்ச்சியாக அண்ணன் தமிழக அரசியல்ல மிகவும் பேசப்படும் பொருளா இருக்காரு.
விலகியவர்கள் அவங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புறோம், அவ்வளவுதான்.
அவருடைய கொள்கைகள், இங்க கட்சியுடைய கொள்கைகள், அதை பிடிச்சு போய் இன்னும் நிறைய உறவுகள் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருக்கிற உறவுகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. யாரும் யாரும் விலகலை போகல, இருக்காங்க.
இல்ல, இதற்கு
இடையில் இடையில் வந்தவர்கள் இடையில் சென்றார்கள், அவ்வளவுதான்.
இதுக்கு பின்னாடி யார் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க? எந்த நோக்கத்திற்காக இந்த நாம் தமிழர் கட்சியை சிதைக்கணும்னு நினைக்கிறாங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி எதுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
அதாவதுங்க, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து மிக நேர்மையாக தமிழகத்துல களமாடிட்டு இருக்குது. எல்லா விதத்திலும் கார்பரேட்டர்ல இருந்து களமாடுறோம், விவசாயிக்கு ஆதரவாக நம்ம களமாடுறோம். இதெல்லாம் பிடிக்காத சக்திகள், சரிங்களா? நான் அதை வந்து நாம் தமிழ் கட்சி எப்படியாவது நாம் தமிழ் வென்றுச்சுன்னா அவங்களுக்கு நான் எல்லா வாய்ப்பும் பறி போயிடும். அதாவது ஊழல் செய்யறவங்க எல்லாத்தோட வாய்ப்பு பறி போகுங்கிற பயத்துலதான் நாம் தமிழ் கட்சி எப்படியோ வளர விடாம தடுக்கிறாங்க. நாம் சீமான் வந்து இன்னும் அண்ணன் சீமான் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் காலத்துல இருந்து மக்களோட காலத்துல இருந்து மக்களுக்காக பாடுபட்டு இருக்காரு. அதை யாராவது மறுக்க முடியுமா? இன்னும் பண்ணிட்டு இருக்காரு.
கேட்டது என்னன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கும் சக்தி எதுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க.
சக்தி நிறைய சக்தி இருக்கு, நிறைய சக்தி இருக்கு.
அதான் சொல்றாங்க நிறைய சக்திகள் இருக்கு.
நீங்க சந்தேகப்படுறது எந்த ஒரு கட்சி இதுக்கு பின்னாடி நின்று இந்த வேலையை செய்யுது
அப்ப நீங்க ஏதோ ஒரு கட்சின்னு முடிவு பண்றீங்க அப்படியா?
அதாவதுங்க,
இல்ல நேத்து
இல்ல, எங்களுக்கு இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்சியினுடைய மொத்த உறுப்பினர்கள் அஞ்சு லட்சம் பேர் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எட்டு லட்சம் பேர் இருக்காங்க. மூணு ஆண்டுகளை மூன்று லட்சம் எண்ணிக்கை நாம் தமிழர் கட்சி அதிகப்படுத்திருக்கு.
இல்ல நேத்து
அதனால வந்து ஏன் விலகுறாங்க, எதுக்கு விலகுறாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உண்மையிலே எழுபது ஆண்டுகளுக்கு மேல எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டுல அரசியல் நடத்திட்டு இருக்கிற பல முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்த திமுக நாம் தமிழர் கட்சி வெளிப்படையா எதுக்குது? அதுக்கு இந்த சில வேலைகள்லாம் இருக்கு. நாங்க அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. எங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள், இனத்தின் விடுதலையே இறுதி லட்சியம், இறுதி இலக்கு அப்படின்னு சொல்லி நாங்க போயிட்டு இருக்கோம். அதனால வந்து இது அவர் பண்ணிருப்பாரா இவர் பண்ணிருப்பாரா அப்படின்னா வந்து திமுக நீங்களே சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முதலமைச்சருக்கான ஆட்சி நிர்வாகத்தை பார்க்கல, ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்து நீங்க தயாராகுங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் அறுநூறுக்கு மேற்பட்ட படுகொலை நடந்திருக்கா இல்லையா? அவர் ஆட்சி நிர்வாகத்துக்கு சரியான ஆளா? அவர் ஆட்சி நிர்வாகம் சரியான ஆள் இல்ல. கட்சி திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்னு நினைக்க, திரும்ப ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க. நாங்க அதுக்கு நாம் தமிழர் கட்சி பெரிய தடையா இருக்கோம். நாங்க உறுதியா தடையா இருப்போம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது திமுகவை எதிர்க்கிறதுக்காக இல்ல, திமுகவை இந்த வேரடி மண்ணோடு இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் நிற்கிறோம். அது உறுதியா சொல்றோம். திமுக எங்களை எதிர்ப்பது என்பதை நாங்க ரொம்ப வரவேற்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய வில்லன் அவங்க அவங்கதான். அவங்கள உறுதியா நாங்க எதிர்ப்போம்.
இல்ல நேற்று தினம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்க நேரடியா வந்து நேரடியா சீமான் கிட்ட எடுத்து போக முடியறதில்ல. அதனால எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தது. அதே மாதிரி தமிழ் தேசியம்ன்றது வந்து எங்களுடைய கொள்கையா இருக்குது. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்தை மக்கள் ஏற்கக்கூடிய ஒரு நிலையில மக்களும் இல்லை. மக்கள் அணுகிறது எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கு. மக்கள் வந்து எங்களை வந்து அந்நியமா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அணுகிறதுக்கான குற்றச்சாட்டுலாம் அவங்க சொன்னாங்க.
அவர் அணுக முடியாதனால தான் போயிட்டாரு.
அவர் சீட்டு கேட்கிறாரு, கொடுக்கல.
அணுகிறவங்களா இருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல மொழிப்போர் போராட்டம் நடந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட உறவுகளை நூற்றுக்கும் மேற்பட்ட உறவுகளை இதே இதே சாலையில, இதே பொள்ளாச்சி சாலையில, மதுக்கரை சாலையில, பொள்ளாச்சியில நூற்றுக்கணக்கானவர்களை இந்திய ராணுவமே வந்து துப்பாக்கியால குன் தொலைச்சு போட்டது உண்மையா இல்லையா? நாலு வயசு குழந்தைய, பச்சிளம் குழந்தைய நெத்தி பொட்டுல சுட்டது உண்மையா இல்லையா? இங்கதான் தமிழ் தேசியம் வளரணும். இது தமிழ் தேசிய மண்ணு. தமிழுக்காக நூற்றுக்கணக்கான பேரை ரத்தத்தோடையும் குருதியோடையும் மண்ணோடு மண்ணாக கலந்த மண்ணு இந்த கொங்கு மண்ணு. இந்த கொங்கு மண்ணுல தமிழ் தேசியம் வளராதா? கட்டாயம் வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் அண்ணன் வகாப் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல, எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையின் பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் தமிழர் கட்சி கோவை மண்ணில் உறுதியா பதிக்கும்.
அதே மாதிரி ஒரு நல்ல வலுவான கட்டமைப்பு எங்க இருக்கோ அங்க பார்த்து நாங்க போவோம் அப்படின்னாரு. அதே வேளையில வலுவான கட்டமைப்பு வந்து திமுக வந்து வலுவான கட்டமைப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அப்ப திமுக பின்னாடி இருந்து அவங்க இருக்குதா?
அது அவரே நீங்க கேட்டுக்கலாம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு மண்டல செயலாளரா இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம்.
ஏ அதாவதுங்க, இந்த பொருள் வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அது வேற எதுக்கு?
நேற்று செய்தியாளர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தப்போயே என்ன கொடுத்திருந்தாங்க தகவல்ல, ஏற்கனவே நாம் தமிழர்ல இருந்து வெளியேற்ற ராஜீவ்காந்தி இருக்கார் இல்லையா, அவர் தற்சமயம் திமுக பொறுப்புல இருக்காரு. அவர் தான் இங்க வந்து செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யறதா தகவல் கொடுத்திருந்தாங்க. அதுக்கான ஆதரவு
ம், அதான் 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 அவங்களா
ஆமா அனுப்பியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு அது இல்லைன்னு சொல்லி அழிச்சிட்டு நாம் தமிழர் சார்பில் வடக்கு மண்டலம் சார்பில் செய்தி சந்திப்பு சொன்னாங்க. அப்ப பின்புலத்துல திமுக இருக்கிறதா அப்படின்றத
அப்ப நீங்க நினைக்கிறீங்க, எங்களுக்கு தெரியல, இருக்கலாம்.
எங்களுக்கான
இல்ல நாங்க நினைக்கல,
அவசியம்
செய்தி வரல, உங்களுக்கு செய்தி வரல.
நீங்க நினைக்கிறீங்க.
இல்ல, அதை
உறுதிப்படுத்திருக்காங்க.
இல்ல, ராஜீவ்காந்தியான உண்மையிலே இந்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து வெளியேற்றுறதுக்கான வேலைகள் இருந்தாலும் அவருக்கு நாங்க பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம், பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
ஆனா ஒரு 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 விஷயம் இங்க இருங்க.
நன்றி.
இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கிற அண்ணன் சீமான் பின்னாடி நாங்க கட்டாயம் அனுபவிச்சு நிற்போம். நாங்க என்றும் அவரோட நிற்போம், சரிங்களா? உறுதியா நிற்போம், சரிங்களா? ஏன்னா சீமான் மிக நேர்மையா நிற்கிறார், சரிங்களா? ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இன்னைக்கு இன்னைக்கு யாருங்க எதுக்கு செயல்படுறாங்க? சீமானை தவிர்த்து உங்க மனசா மனசான சொல்லு சொல்லுங்க பார்ப்போம். சீமான் மட்டும்தான் பேசுறாரு, பண்றாரு. உங்க மனசாண்டுக்கு தெரியுமில்ல. பாருங்க, இன்னைக்கு சூலூர் தொகுதியில சூலூர்ல வந்து ஆஹ் பெட்ரோல் பாரத் பெட்ரோல் இது குழாய் பதிக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அந்த விவசாயிகளை சந்திக்கிறோம். எங்களுக்கு உண்மையான அந்த அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு வச்சிருந்தோம் சந்திக்கிறது. அதுக்கு முன்னாடி நீங்களே கூண்டோட கூண்டோட இருந்தாலும் இங்க வந்துட்டோம். கூண்டோட கூண்டோட சரிங்களா?
இல்ல, அது மட்டும் இல்ல, அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த விவசாய நிலம் வழியா எரிவாயு குழாய் வந்து பதிக்கிறாங்க. அந்த விவசாய நிலத்துல நாங்க எதுவும் பயிரும் செய்ய முடியல, அது வேஸ்டாவே போகுது. ஏற்கனவே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி கொச்சின்ல இருந்து இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அதுவே தவறு, அதுவே நாங்க பயன்படுத்த முடியாத சூழ்நிலை விவசாயிகள் வந்து இருக்கிறோம். நாங்க திரும்ப திரும்ப வந்து இதே வேலையை வந்து கர்நாடகால இருந்து எரிவாயு குழாயை கொண்டு வரேங்கிறது வந்து மிக மிக தவறு. திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தொழில்துறைக்காக விவசாய நிலங்களை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம் என்று சொல்லி ஆட்சி செயற்பாட்டுல கொடுத்துதான் கொடுத்துதான் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இப்போ தொழில்துறைக்காக விவசாய நிலங்களை இது பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், ஆனா சாப்பாடு விவசாய நிலத்துல இருந்தா வரணும். அதனால விவசாயிகளை போராட வைக்காதீங்க, அவங்க விவசாயம் தொழில் பார்க்க விடுங்க.
இல்ல இல்ல நீங்க ரெண்டாளைக்கு ஆதரவு கேட்டார் இல்லையா சீமான், அந்த கட்சிக்காரங்க தான் இதை கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சி
யாரா வந்தாலும் எங்களுக்கு ரெண்டு தான் ஒண்ணுதான், திமுக ஒண்ணுதான் அதிமுக ஒண்ணுதான்.
அவங்களே இல்ல இல்ல ஒரு கடுமையா இல்ல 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 இந்த இந்த அம்மா,
இந்த பைப் குழாய் கட்ட திட்டம் என்ன பண்ணாங்க?
அது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டதுனா அதை நாங்க எதிர்க்கிறோம்ல, எதிர்க்கிறோம்ல,
எதுக்குறோம். அம்மா அம்மா இருங்க, எதுக்குறோம்? ஏங்க இவங்க இவருங்க நல்லா கேட்டுங்க.
இல்ல இல்ல தவறான தகவல் சொல்லிட்டு
நீங்க இன்னைக்கு வந்து கொண்டு வர திட்டத்தை வந்து சரியா இருந்தா அண்ணன் வந்து சரின்னு பண்ணுவோம்.
சரின்னு சொல்றோம், பாராட்டுறோம்.
தவறா இருந்தா கட்டாயம் எதிர்ப்போம். அது யாரா இருந்தாலும் எதிர்ப்போம்.
தவறுதான்.
அது உங்களுக்கே தெரியும் கள நிலவரம், சரிங்களா? சீமான் அதுக்கெல்லாம் அச்சப்படுற ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும்.
நேற்று தவறான தகவல் கொடுத்த அந்த நிர்வாகிகள் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க நடவடிக்கை எதுவும்
ஐயோ ஐயா உடுங்க, ஏன் ஏன் நீங்க
அதுக்கான
உங்க கட்சி தவறான
கூண்டோடு நீங்க தவறா போட்டனால வச்சிருக்கிறோம்.
தவறா பயன்படுத்துறாங்க இல்லையா?
கூண்டோட போட சொன்னதுதான்
ஆ?
இல்ல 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 கூண்டோட இது அது எல்லா செய்தி. ஆனா
நாலு பேர் நாலு பேர் சொல்ல முடியாதுல்ல.
நாலு கூண்டோட காலி ஏன்
இல்ல, நீங்க யாரு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நல்லா, அண்ணா, அண்ணா, இல்லண்ணா, நீங்க இதே கேள்வி கேட்டது ஒரு கேள்வி, ஐயா நீங்க எத்தனை போராட்டம் பண்ணீங்க, உங்களை பார்த்தே இல்லைன்னு கேட்டிருந்தீங்கன்னா அப்பவே கிளம்பி போயிருப்பாரு.
இல்ல, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர் மட்டும் பேட்டிக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் வருவாங்க.
இல்ல இல்ல, அது இல்ல.
இப்ப நீங்க வந்து ஒரு நாள்ல கட்சியினர் எல்லாத்தையும் சேர்த்து நீங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருந்தீங்கன்னா
ஏன் நண்பர்கள் எங்க எல்லாம் நண்பருங்க.
அதான், அதான். அது- அது- அப்ப என்ன நான் கேட்கிற கேள்வி என்ன?
நீங்க நேத்து பத்திரிக்கை வைக்கும் போது லைவே போட்டு விட்டீங்க.
பதவியை தவறா பயன்படுத்துறாரு.
எனக்கு
இல்லாத ஒரு பதவியை உருவாக்கிங்க. அப்ப கட்டாயமா நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா
இல்ல, அது நாங்க உறுதியா உறுதியா, உறுதியா அண்ணனுடைய வழிகாட்டுதல்
இல்ல, இல்ல, இல்ல. ஆனா-
அது வந்து கட்சிக்கு ஒரு கெட்ட பெயர் தானே.
ஆனா ஆனா இங்க இருங்க, ஆனா இங்க இருங்க, ஆனா இங்க இருங்க, ஆனா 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 இங்க இருங்க.
அண்ணனுடைய வழிகாட்டுதல் பேரில் உறுதியான நடவடிக்கை உண்டு.
இந்த கட்சி வந்து நேர்மையா நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கட்சியில் யார் தவறு செஞ்சாலும் கட்சி- அண்ணன் வந்து நடவடிக்கை எடுப்பாருங்க, சரிங்களா? அதை பிடிக்காதவங்க வெளியேறலாம், சரியா? அதை அதை நான் சரி பண்ணிட்டு வரேன் இருக்கோம், சரிங்களா? இந்த கட்சிக்குன்னு
இப்போ செய்தியாளர் சந்திப்புல உட்கார்ந்துருக்கவங்க யாரெல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்திட்டா பரவாயில்ல.
உனக்கு மே- வேணுமா?
இல்ல, நம்ம எல்லாருமே மொத்தம்
பொறுப்பாளர் மாநில மண்டல பொறுப்பாளர்.
இவரு இவர் வந்து மாநில மண்டல பொறுப்பாளர், நானும்
பேர் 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 பேர்.
சுரேஷ்குமார், பொள்ளாச்சி மண்டல பொறுப்பாளர்.
ஏன் அப்துல் வகாப் ப- பாராளுமன்ற பொறுப்பாளர்.
கார்த்திகா, நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்.
கோவை மண்டல கோவை மண்டல தொழிற்சங்க செயலாளர் கவாஸ்கர். கோவை வடக்கு மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதியோட செயலாளர். சின்ன
ஏரியா தான் இது வந்திருந்தாங்க.
இப்போ கவுண்டம்பாளையம் கவுண்டம்பாளையம் தொகுதியிலிருந்து தான் இப்போ வெளியே போனது.
வெளில, அதாவது வெளில போனவங்க போகட்டுங்க, எங்களுக்கு கவலை இல்லை. இப்ப வந்து நீங்க கூண்டோட ஏன் போயிட்டாங்கன்னு பதிவு பண்றீங்க, அதான் எங்களோட நாலு பேர் வந்திருக்காங்க இல்லையா?
இல்லைங்க, நேத்து அவங்க
அவரோட அவரோட
இல்ல மகிழ்ச்சி இல்ல இல்ல என்னன்னா இப்ப கூண்டோ இல்ல இருப்பா கூண்டோட போனா அவர் இதே மாதிரி கொண்டு வந்து நிறுத்தி கூண்டோட போக சொன்னா நீங்க சொல்ற ஏத்துக்கலாம்.
உங்களோட பதிவு
இல்ல இல்ல.
சரிங்களா சார்? அந்த டாபிக் கொடுங்க சார். வேற என்ன, ம- மக்களுக்கான அரசியல் நிறைய இருக்கு, மண்ணுக்கான அரசியல் நிறைய இருக்கு, அதை பேசுவோம். வேற ஏதாவது கேள்வி கேளுங்க. அதான் பாருங்க, சூழல் தொழில பண்றாங்க.
கட்சியிலிருந்து கட்சியிலிருந்து வெளியேறுபவர்கள் வந்து மிகுந்த ஆரவாரம் கூட காட்டுறாங்க. இதே போல நம்ம கூண்டோடு வெளியேற்றுறது ஆரவாரமா காட்டுறாங்க. இப்ப நம்ம இவ்வளவு கூட்டமா நிக்கிறோம், அதை எடுக்கிறதுக்கு ஒரு சில ஊடகங்கள் தான் வந்து இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏப்பா, அபு சும்மா இரு. சொல்லுங்க. அண்ணா, தயவு செய்து இந்த நீங்க செய்தியை போடுங்க, போடாம விட்டுறாதீங்க.
ஆனா இறுதியா ஒரு கேள்விங்க. இப்போ ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்தப்போ, மண்டல பொறுப்பாளராக இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா இருந்த ஒரு வரவேற்பு இப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள இல்ல அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேறியது. அதை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அதாவதுங்க, அவர் இருந்தப்போ எத்தனை சதவீதம், இப்ப என்ன எத்தனை சதவீதம், கட்சி வளர்ந்துருக்கா இல்லையா? அண்ணா, எல்லாருமே பேசக்கூடாதுண்ணா, அமைதியா இருங்க.
ஓகே சரி, நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.